Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல. டாக்டர் வந்து வெண்ணிலாவுடைய பழைய விஷயம் எல்லாமே ரீகலெக்ட் பண்ணால் மட்டும்தான் வெண்ணிலாவுக்கு பழைய ஞாபகம் வரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க தாத்தா வந்து. பாட்டி விஜய் உங்ககிட்ட நான் முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்கிறாங்க. உடனே தாத்தா இங்கே பாரு, இப்போ இதை பற்றி பேச வேண்டிய நேரம் கிடையாது, விஜய் கிட்ட நம்ம அப்புறம் பேசிக்கலாம், இப்போ அவளை வந்து தூங்க விடுன்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை கூட்டிட்டு விஜய் அங்கேருந்து போகிறாங்க. உடனே பாட்டி வந்து விஜய் கிட்ட ஏன் என்ன தடுக்கிறீங்க, நான் அவங்க கிட்ட பேசி ஆகணும், அவன் என்னதாங்க நினைச்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. தாத்தா வந்து விஜய் என்ன நினைக்கிறானோ அதை அவனை செய்ய விடு, இதனால காவேரி விஜயோட லைஃப்ல எந்த ஒரு விரிசலும் வராது, அதுக்கு நான் கேரண்டின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதோ ரொம்ப ரொம்பவே பயங்கரமா வருத்தப்பட்டுட்டு நீங்க உங்க பேரனுக்கு சப்போர்ட் பண்றீங்க, ஆனா காவேரியோட நிலையை நினைச்சு பாத்தீங்களா, இப்ப பாத்தீங்களா காவேரி வந்து விஜயை பார்த்ததும் எந்த அளவுக்கு அதிர்ச்சி ஆனான்னு சொல்லிட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்பி போயிட்டா, எனக்கு இது எதுவுமே சரின்னு படலைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து பாட்டி கிளம்பி போறாங்க. காவேரி ஒரு பக்கம் விஜயை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப காவேரி கிட்ட போயிட்டு விஜய் அதுக்கான விளக்கம் கொடுப்பாங்களா, அப்படி கொடுத்தா நம்ம காவேரி விஜய்க்கு துணையா இருப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம்.